பாவங்களைபோக்கும் காசியில் கருடனும் பல்லியும் ஏன் இல்லை தெரியுமா? அப்படியே இருந்தாலும் பல்லிகள் சத்தமிடுவதில்லை, கருடன் வானில் பறப்பதில்லை. கருடன் இல்லாத ஊரே இல்லை, பல்லியே இல்லாத வீடுகளும் இல்லை, கோயில்களும் இல்லை. இரண்டும் நம் அன்றாட வாழ்வில் நாம் பார்க்கக்கூடிய விஷயங்களில் இதுவும் ஒன்றாகிவிட்டது. பொதுவாக நாம் வீட்டில் பேசிக் கொண்டிருக்கும் போது திடீரென எங்கிருந்தோ ஒரு பல்லி உச்சு கொட்டும் சப்தத்தை நாம் கேட்டிருப்போம். அது போலவே சில நேரங்களில் நடந்தேறும். அது மாதிரி பூஜை அறையில் வெள்ளை பல்லி தென்பட்டால் நல்ல சகுனம் என கூறுவார்கள். இப்படி பல்லி நீக்கமர நிறைந்திருக்கும். இது போன்று வானத்தில் பல ஆயிரம் கிலோமீட்டர் தூரத்தில் கருடன் உலா வருவதை அவ்வப்போது பார்த்திருப்போம். பெரும்பாலும் கோயில் கும்பாபிஷேக நேரத்தில் சரியாக அந்த இடத்தில் Garuda பகவான் வானில் வட்டமிடும் நிகழ்வை நாம் கண்கூடாக பார்த்திருப்போம். இது போன்று ஆன்மீக சிந்தனைகளுக்கு உரித்தாக இருக்கும் இந்த பல்லியும் கருடனும் காசியில் மட்டும் இருப்பதில்லை. அப்படியே இருந்தாலும் சத்தமிடுவதில்லை, வானில் உலா வருவதில்லை. இதற்கான காரணம் பல ஆச்சரியங்களை நம்முன் ஏற்படுத்துகிறது. ஏழேழு ஜென்மத்திற்கும் செய்த பாவங்களை போக்குகின்ற தலமாக காசி கருதப்படுகிறது. அந்த புனிதம் பற்றியும் கங்கையின் புனிதம் பற்றியும் நிறைய கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் வாரணாசியை சுற்றி கருடன் சுற்றுவதை பார்க்க முடியாது. அதேபோல் காசியில் பல்லியை எங்கும் காண முடியாது. பல யுகங்களுக்கு முன்பு ஸ்ரீராமர் ராவணனை வதம் செய்த பின் அனுமனிடம் ராமேஸ்வரத்தில் ஒரு சுயம்புலிங்கத்தை நிறுவ வேண்டும் என்று கூறி காசியிலிருந்து ஒரு சுயம்புலிங்கத்தை கொண்டு வரும்படி கட்டளையிடுகிறார். காசியை நோக்கி அனுமான் வரும்பொழுது அவருடைய கண்களில் பல ஆயிரக்கணக்கான லிங்கங்கள் தென்பட அதனை பார்த்து குழம்பி போகிறார். சுயம்புலிங்கத்தின் சக்தி பிரவாகம் அதிகமாக இருக்கும் என்பதால் அதனை காசி முழுவதும் தேடி அலைந்து கொண்டிருக்கிறார் அனுமன். ஆனால் கிடைக்கவில்லை. அப்பொழுது கருடன் அவருக்கு உதவி செய்ய முன்வருகிறார். இதுதான் நீங்கள் தேடுகின்ற சுயம்புலிங்கம் என்று அனுமனுக்கு புரிய வைப்பதற்காக ஒரு சுயம்புலிங்கத்துக்கும் மேலாக மேல் நோக்கி வட்டமடித்து கத்திக்கொண்டே வலம் வந்து கொண்டிருந்தார். அதனை அனுமன் கண்டுபிடித்து விட்டார். அதே போல் பல்லியும் அந்த சுயம்புலிங்கம் இருக்கின்ற திசையை பார்த்து கத்தி காட்டிக் கொடுத்தது. இவ்வாறு கருடனும் பல்லியும் சுயம்புலிங்கம் இருப்பதை அனுமன் கண்டுபிடிப்பதற்காக உதவி செய்தனர். இதன் பின்பு கருடன் பல்லி இருவருக்கும் நன்றி தெரிவித்துவிட்டு அந்த சுயம்புலிங்கத்தை எடுத்துக்கொண்டு புறப்பட ஆரம்பித்தார் அனுமன். அப்படி கிளம்புகின்ற பொழுதுதான் அங்கே ஒரு பெரிய பிரச்சனை வெடித்தது. காசியில் காவல் தெய்வமாக இருப்பவர் காலபைரவர். அந்த காலபைரவரை தாண்டி யாரும் காசியை விட்டு எதுவும் வெளியில் எடுத்துக்கொண்டு செல்ல முடியாது. ஆனால் அனுமனோ தன்னுடைய எஜமானர் ஸ்ரீராமருடைய கட்டளைப்படி சுயம்புலிங்கத்தை எப்படியாவது கொண்டு சென்றுவிட வேண்டும் என்று எடுத்து செல்கிறார்.
அப்போது காலபைரவர் அனுமனை தடுத்து நிறுத்த இருவருக்கும் இடையே வாக்குவாதம் முற்ற ஆரம்பித்து சண்டை வெளுக்க ஆரம்பிக்கிறது. இருவருக்குமே கோபமும் ரௌத்திரமும் கட்டுக்கடங்காமல் போக இதனை பார்த்த தேவலோகத்தினர் இப்படியே தொடர்ந்தால் இந்த மண்ணுலகில் பிரளயமே வெடிக்குமே என்று பயந்து கொண்டிருக்கிறார்கள். இருவருமே அதிக பலசாலிகளாக இருப்பதால் இருவருக்கும் இடையே இருக்கின்ற சண்டையை எப்படியாவது பெரிதாகாமல் தடுத்து நிறுத்த வேண்டும் என்று யோசித்து கால பைரவரிடம் வேண்டி கேட்டுக்கொண்டனர். சுயம்புலிங்கத்தை எடுத்து செல்லவும் வழிவகுக்க வேண்டும் என்று கூறினர். அனுமனின் விசுவாசத்தை புரிந்து கொண்ட காலபைரவர் லிங்கத்தை எடுத்து செல்வதற்கான அனுமதியை கொடுத்தார். தன்னுடைய அனுமதியின்றி எடுத்து சென்றதற்காக மட்டுமே தான் சண்டையிட்டதாக தெரிவித்தார். அதோடு சுயம்புலிங்கத்தை ராமேஸ்வரத்தில் பிரதிஷ்டை செய்வதற்காகவும் அனுமனை அனுப்பி வைத்தார். ஆனால் அதே சமயம் தன்னுடைய அனுமதியின்றி லிங்கத்தை காட்டிக் கொடுத்ததற்காக கருடனுக்கும் பல்லிக்கும் சாபத்தை வழங்கினார் காலபைரவர். இந்த வாரணாசியில் இருவரும் எங்கும் இருக்கக்கூடாது என்று சாபம் கொடுத்தார். எப்போதும் காசிக்கு வரக்கூடாது என்று சொல்லியிருக்கிறார். அதனால்தான் வாரணாசியில் எப்போதும் கருடனும் பல்லியும் இருப்பதில்லை.